சின்ன பொண்ணுன்னா ஒரு சிந்த ஒரு போனா சிங்கமலனா ஒரு திங்கின்னா.
ஏய், என்னடி பண்றீங்க ரெண்டு பேரும் நடு ரோட்ல? ஏய், என்னடி பஸ் ஸ்டாப்ல நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுறீங்க? என்னன்னு கேட்டா சிரிக்கிறீங்க. என்னன்னு சொன்னா நானும் டான்ஸ் ஆடுவேன்ல.
அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான்க்கா.
ஏய், சொல்லுங்கடி என்னன்னு.
என்ன சின்ன பொண்ணு, சொல்லிடலாமா?
அது ஒன்றும் இல்லைக்கா.
யாரும் உங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாத்திர முடியாது பார்த்துக்கோங்க.
<laughs> ஆமா ஆமா,
நம்ம ஊரில் இருக்கிற நிறைய பேருக்கு நீங்கள் தான் அப்பப்போ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற சாமர்த்தியத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் சோறு பொங்கவே மாட்டீங்க.
என்னது?
இல்லைக்கா, உங்கள் சாமர்த்தியத்தினால நீங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் மற்றவங்க எல்லாரும் உங்களுக்கு சோறு பொங்கி கொடுப்பாங்கல்ல, அதை சொல்கிறேன். உங்களை பெருமையாக தான்க்கா சொல்கிறேன்.
<laughs> நாங்கெல்லாம் யாரு?
ஆனால் எப்பேற்பட்ட அப்பா டக்கரா இருக்கிற உங்களையே சாப்பாடு வாங்கி கொடுத்து செலவு பண்ண வச்சுட்டா இந்த சின்ன பொண்ணு.
அதை நினைக்கிறப்ப கொஞ்சம் பெருமையா தாக்கா இருக்கு.
ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னையவே கிண்டல் பண்றீங்களா? எனக்கு செலவு பண்ணதை திருப்பி எடுக்கவா தெரியாது? இப்ப பாருடி, சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் பிரச்சனையை சமாதானம் பண்ற மாதிரி இன்னைக்கு பண்ண செலவுக்கான காசை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடணும்.
அக்கா அக்கா, என்னக்கா யோசனை?
ஆ? <laughs> அதனால ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பசங்களுக்கு தானே சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். சரி வாங்க, வீட்டுக்கு போவோமா? போங்கடி போங்க.
இன்னும் எவ்வளவு நேரம் சுரேஷ் காத்துக்கிட்டு இருக்கணும் உன் பொண்டாட்டிக்காக?
அது வந்துமா, பஸ்ஸில் ஏறிட்டேன்னு சொன்னாம்மா, சீக்கிரமே வீட்டுக்கு வந்துருவாம்மா.
மணி 8 ஆயிடுச்சு. உங்க அப்பா வேற மாத்திரை போடணும், பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த பணம் பிடி, போய் ஹோட்டலில் போய் 4 இட்லி வாங்கிட்டு வா.
சரிம்மா, வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு லேட்டாக வருது. அப்படி இல்லைன்னா நான் சமைச்சு வச்சதை எடுத்து சாப்பிட்றது. எனக்கு ஒரு நாளைக்காவது உன் பொண்டாட்டி சமைச்சு கொடுத்துருக்காளாடா?
அது வந்துமா, அவ சின்ன பொண்ணு தானம்மா, அதான் அவளுக்கு இன்னும் சமையல்லாம் ஃபுல்லாக தெரியல. நீ சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ கற்றுக்குவாம்மா.
நல்லா சமாளி, சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வா. நான் எதிர்நீச்சல் பார்த்துக்கிட்டே சாப்பிடணும்.
இந்த போறேம்மா. இதோ சின்ன பொண்ணே வந்துட்டாம்மா.
ஆ வந்துட்டாளா என் மருமக? சரி, அப்ப அவளே சமைச்சிடுவா விடு.
ஏன் சின்ன பொண்ணு இவ்வளோ நேரம்? உனக்காக தான் வீட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு தெரியாதா? நமஸ்காரம் மாமி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
<laughs> நல்லா இரு மருமகளே, 100 வருஷம் நல்லா இரு, சரியா? ஏன்டா மகனை பொம்பளை பிள்ளைய போட்டு திட்டுற? அவன் அப்படித்தாம்மா, நீ அதெல்லாம் ஒன்றும் பெருசா நினச்சிக்காத. நீ ஏம்மா லேட்டு?
பாத்தியா உஷா, இந்த சின்ன பொண்ணு பண்ற வேலைய? வீட்டுக்கு லேட்டாக வந்தது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமியாக்காரி திட்டுவாளோன்னு வந்தோடனே சரணடைஞ்சிட்டா பாத்தியா? அதை பார்த்து அந்த பொம்பளையும் நம்பிருச்சு.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு ரொம்ப விவரமானவ தான்.
மாமி, இன்னைக்கு இந்த வள்ளி அக்காவுக்கு கண்ணில் அடிபட்டுடுச்சு மாமி. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம் நானும் உஷாக்காவும். போயிட்டு வர்ற வழியில் ரொம்ப டிராஃபிக் மாமி, பஸ்ஸு ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு மாமி.
சரி சின்ன பொண்ணு, ரொம்ப டயர்டாக வந்திருப்பீங்க போல தெரியுது. போய் எல்லாரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி குடிங்க. வள்ளி, இப்போ உனக்கு பரவாயில்லையாம்மா கண்ணு?
கண்ணு இப்போ பரவாயில்ல ஆண்டி. இன்னைக்கு ஃபுல்லு என் கூடவே இந்த உஷாவும் சின்ன பொண்ணும் தான் இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க என் கூட இருந்ததுனால அவங்களுக்கு உடல் அலைச்சல், எனக்கு மன உளைச்சல்.
ஆ, மன உளைச்சலா?
ஆ
என்ன சொல்ற வள்ளி?
அது இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறது, கண் இப்படி ஆயிடுச்சுல்லம்மா, அதை நினச்சி ஃபீல் பண்ணி தான் மன உளைச்சல்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரிம்மா, உள்ள போய் எல்லாரும் காஃபி குடிங்க.
சின்ன பொண்ணு, மறக்காம டிஃபன் செஞ்சிரு சின்ன பொண்ணு, எல்லாருக்கும் சேர்த்து பண்ணிடு. ஆ அம்மா,
என்னாச்சு மருமகளே உனக்கு?
கீழே குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணல மாமி, முதுகு பிடிச்சுக்குச்சு. ஐயோ, இதோட எப்படி போய் டிஃபன் செய்ய போறேன்னு தெரியலையே.
நீ வேற சும்மாவே இருக்க மாட்டே சின்ன பொண்ணு. ஆனா உன காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிடுவ. உன்னைய உன் அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்து நல்லவளாவே வளர்த்துட்டாங்க.
ஆமா மாமி, என்னை கட்டுனதுக்கு தான் என்னைய பத்தி புரியல, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் மாமி. ஐயோ அம்மா.
நீ ஒன்றும் கவலைப்படாத மருமவளே, உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, உஷா வள்ளி, அவங்களோட ஹெல்ப்போட நானே டிஃபன் பண்ணிடுறேன். நீ போய் ஜம்முன்னு படுத்து ரெஸ்ட் எடு மருமவளே, நான் பாத்துக்கிறேன்.
அது வந்து வீட்டில் பசங்க சாப்பிடாம இருக்காங்க ஆண்டி. நான் வேற இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன்னா, அதனால் நான் இப்போது வீட்டுக்கு போய் அவங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுக்கணும் ஆண்டி. நான் கிளம்பட்டுமா?
நானும் தான் ஆண்டி டிஃபன் செய்யணும். என் ஹஸ்பண்ட் வேற வேலையிலேருந்து வந்துருவாரு. நான் கிளம்பட்டுங்களா?
சரிம்மா, போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம்.
ஓசையில சாப்பாடுன்னு சும்மா எழுதி வச்சாலே ஈன்னு வந்துருவாளுக. ஒரு வேலை செய்ய சொன்னா செய்ய மாட்டாளுக. பாய்.
பாய் சின்ன பொண்ணு.
பாய் சின்ன பொண்ணு. ச்சே, இன்னைக்கு சின்ன பொண்ணு அவங்க மாமியும் சண்டை போடுவாங்க. அவங்க மாமிக்கு சப்போர்ட் பண்ணி எப்படியாவது இன்னைக்கு டிஃபனாவது கரெக்ட் பண்ணிடலான்னு பார்த்தா.
காலில் விழுந்து கவுத்துட்டாளே சின்ன பொண்ணு. அதை அந்த மாமியை நம்பிருச்சே. சை. ஏய் சின்ன பொண்ணு, இந்த கணக்கை கண்டிப்பாக நான் தீப்பேண்டி. இனி வர்ற எபிசோடில் எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த குதிரை முடியை யாருன்னு நினச்ச?
வரீங்களாக்கா?
இதோ வந்துட்டே இருக்கேன் உஷா, நீ முன்னால் போயிட்டே இரு, வாரேன். குள்ளி, அந்த சின்ன பொண்ணோட சேர்ந்துக்கிட்டு டான்ஸாக ஆடுற, உனக்கு இருக்குடி ஒரு நாள்.